அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து இருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதே தமிழ் மாதப்படி பார்த்தோம்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் வக்ர சஞ்சாரத்துல குரு பகவான் இருப்பாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ராசியில குரு பகவான் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்வார் இந்த வக்ர பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி

அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை பதிகிறது ஓரளவுக்கு நமக்கு சிறப்பு தான் ஆனா இப்ப வக்ர பார்வையை செலுத்துறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அதனால எட்டாம் இடமும் சற்றே பலம் இழக்குது அதுலயும் சனி பார்வையும் எட்டாம் இடத்துல இருக்கு சனி பகவானுடைய வக்ர பார்வையும் எட்டாம் இடத்துல இருக்கு அதையும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும் பைனலா தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்து மேல ஸ்தானம் கர்ம ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறது சிறப்பு ஆனா இப்ப வக்ர பார்வை பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது ஏவே இந்த குரு வக்ரத்துல நான்கு முக்கிய முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்குது அதுலயும் ஆறாம் இடம் நமக்கு ஆல்மோஸ்ட் நியூட்ரல் ஆகுது பெரிய அளவுல பலம் இழக்கல ஏன்னா ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறதுனால ஆறாம் இடம் கொஞ்சம் சேஃபா ஜேர்னி பண்ணுது மற்ற மூன்று இடங்கள் சற்றே பலம் இழக்குது ஆகவே இந்த காலகட்டத்துல இந்த மூன்று இடங்கள் சார்ந்த காரகத்துவங்கள்ல நம்ம சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு மேலும் குரு பகவானை எடுத்துட்டோம்னா நமக்கு பாதி சுபராகவும் பாதி அசுபராகவும் வந்துருவாரு அதாவது நம்மளுடைய ராசிக்கு பாக்யாதிபதி பிளஸ் விரையாதிபதி இந்த ரெண்டு ரோலையும் குரு பகவான் தான் பிளே பண்ணுவார் எனவே இவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நமக்கு ஃபேவரு அட் சேம் டைம் பார்த்தோம்னா நிறைய விரைய செலவுகள் கடந்த காலகட்டத்தில் ஃபேமிலி ரிலேட்டடாக இருந்திருக்கும் ஆனால் அது ஒரு பயனுள்ள செலவுகளாக ஆல்மோஸ்ட் இருந்திருக்கும் ஏன்னா பாகிய அதிபதி அப்படிங்கிறதுனால தேவையில்லாத தண்ட விரைய செலவுகளை பெரும்பாலும் ஏற்படுத்த மாட்டார் அதுவும் ஃபேமிலி ரிலேட்டடாக பார்த்தோம்னா ஒரு பயனுள்ள விரைய செலவுகளை மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பொதுவாக குரு பகவான் பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாராசிவார் இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் இருக்கிறது அவ்வளவு சிறப்பு ஏன்னா குரு பகவான் இயற்கை சுவர் அவர் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில் நிறைய சுப விரை செலவுகளை ஏற்படுத்துவாரு குடும்பத்தை இம்ப்ரூவ்மென்ட் பண்றதுக்கான ஒரு முக்கியமான நடவடிக்கைகள் இந்த ஒரு காலகட்டத்தில் அதிக பேர் மேற்கொள்வாங்க ஆகவே ஃபேமிலியில நிறைய மாற்றங்கள் ஏற்படும் நல்லா உயர்வான மாற்றங்கள் உன்னதமான மாற்றங்கள் அப்படிங்கறதெல்லாம் அந்த குரு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்ப வாழ்க்கை ரீதியாக நிச்சயமா ஏற்படும் மேலும் இந்த பேச்சு தன்மை அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும் பேசிய பல விஷயங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே போல பொருளாதாரம் சார்ந்த வகையில் வரவும் இருக்கும் அதுக்கு ஈக்குவலான செலவும் குறிப்பா சுப விரைய செலவும் அதிகமா இருந்திருக்கும் இதெல்லாம் பொதுவா இரண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சார செய்யற காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் இப்போது அடுத்த நூத்தி நாட்கள் குரு வக்ரம் இரண்டாம் இடத்துல இந்த குரு வக்ர பலன்கள் நம்முடைய ராசி மற்ற நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை கடந்த காலகட்டத்தில் பதிந்தது அதனால நிறைய பேருக்கு இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பாங்க அது மட்டும் இல்லாம இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஒரு வகையான மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருந்திருக்கும் ஆனால் இப்போ குரு வக்ரத்தில் சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்தோனாக்கா இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து அப்படி பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் குரு பத்தாம் இடத்துல பதிகிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் அவசர முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால என்ன பொறுத்த அளவுல அக்டோபர் எட்டுக்கு பிறகு உங்களுடைய தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேண்டாம் இருக்கிறத மூவ் ஆன் பண்றது சிறப்பான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம் எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துறது சிறப்பு குறிப்பா அக்டோபர் எட்டுக்கு பிறகு அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது ஏன்னா லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரம் எனவே பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் தென்படலாம் ஆகவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் உத்தியோகம் தொழில் சார்ந்த வகையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கிறத நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் நீ முக்கியமான மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல உங்களுடைய பிளான்ஸ் வச்சுக்கிறது நல்லது நவம்பர் பதினைந்துக்கு மேல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல மாற்றம் ஏற்படும் அதுலயும் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல அந்த சம்பள உயர்வு பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு மேலும் பத்தாம் இடத்துல குருபகாவுடைய வக்ர பார்வை பதிகிறதுனால அக்டோபர் எட்டுக்கு மேல நிறைய பேருக்கு பணிச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் அதிக நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உங்களுடைய முக்கியமான பிளான்ஸ் பிளான் பண்ணி பண்ணிடுறது நல்லது மூன்றாவது நபர் நம்பி உங்களுடைய முக்கியமான வேலைகள் வேலைகளில் ஒப்படைக்க வேண்டாம் நீங்களே இறங்கி உங்களுடைய வேலைகள்லாம் கரெக்டா முடிச்சிடுறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி நவம்பர் பதினைந்து வரைக்கும் சற்றே நிதானமாக செயல்படுறது நல்லது நவம்பர் பதினைந்துக்கு மேலே அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் உத்தியோக வாய்ப்பு தொழில் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நவம்பர் பதினைந்துக்கு மேல நல்ல எல்லாம் வந்து சேரும் அது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை தொடரலாம் நவம்பர் பதினைந்துக்கு மேல நிச்சயமாக இந்த உத்தியோக வாய்ப்பு தொழில் வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோக வாய்ப்பும் நல்ல ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அடுத்த பொருளாதார

காலத்துல நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்து பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இப்படி நிறைய எதிர்பார்ப்புகளோட வாழ்க்கை அப்படிங்கிறது டிராவல் ஆயிட்டு இருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்துக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது அதுலயும் குரு பார்வை ஆறாம் இடத்துல பதியுது ஆறாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் நிறைய பேருக்கு கடன் சுமை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம் நிறைய பேர் புதுசா கடன் வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல உங்களுடைய கடன்களை கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது ஏற்படுத்த நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு குரு பார்வையில் கேது பகவான் இருந்ததனால ஏதாச்சும் கடன் உதவி தேவைன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆயிருக்கும் பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது தென்பட்டு இருக்காது மேலும் பொருளாதார தேவைகள் ஏதாச்சும் இருந்திருந்துச்சுன்னா அது டக்குன்னு அரேஞ்ச்மெண்ட் ஆயிருக்கும் அதெல்லாம் குரு பார்வையில் கேது பகவான் இருந்ததுனால ஏற்பட்ட சிறப்பு பலன்கள் என பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டுக்கு மேல புதுசா கடன் எதுவும் வாங்க வேண்டாம் ஆல்ரெடி வாங்கின கடனை கட்டி முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க மேலும் விரைய ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய விரைய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து ஒண்ணு மாதிரி ஒண்ணு ஏதாச்சும் செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அதனால வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது சிறப்பு கையில் எதுவும் பொருளாதாரமாக வச்சுக்க வேண்டாம் பணமா எதுவும் வச்சுக்க வேண்டாம் கையில் ஏதாச்சும் பணம் அதை ஒரு நல்ல விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடனுதவி பண்ணக்கூடாது மெம்பர்ஸ்க்குள்ள எதுவும் கொடுத்தல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு வக்ரம் அப்படிங்கிறதுனால ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளே இந்த கொடுத்தல் வாங்கல் காரணமாக ஏதாச்சும் வாக்குவாதங்கள் வந்துட்டு போகலாம் எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருளாதாரம் சார்ந்த பரி பரிமாற்றங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி நவம்பர் பதினைந்துக்கு மேல பொருளாதார ரீதியா நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம் ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு அந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியா நல்ல ஒரு உயர்வு இருக்கும் ஆனா அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் சற்றே நிதானமா பொறுமையா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல குரு பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரம் ஆகிறதுனால இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நிறைய தேவைகளை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில் நிறைய நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே போல குடும்பத்துக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு அந்த வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாம இருக்கிறது சிறப்பு அடுத்தது பார்த்தோம்னா தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு ஏன்னா ஒன்பதாம் அதிபதி வக்ரம் ஆகிறாரு ஆகவே தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் தந்தையாரோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம நியூட்ரலா டிராவல் பண்றது சிறப்பு மற்றபடி குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில பெரிய அளவுல எந்த குழப்பமும் இல்ல வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு தேவையில்லாத பேச்சுவார்த்தையில கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு மௌனமா கவனமா செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமா செயல்படுறது சிறப்பு குறிப்பா ஃபேமிலியில கொஞ்சம் தேவைகளை அதிகரிக்கும் அப்படிங்கறதுனால உங்களுக்கு பிரஷர்ஸ் அதிகமா கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை முடிஞ்ச நீங்க நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் இப்போ கைக்குடி வருமா அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடம் நமக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு பெரிய அளவுல ஒரு பாதிப்பான ஒரு சூழ்நிலையில இல்ல குரு பகவானும் இரண்டாம் இடத்துல பலமா தான் இருக்காரு அடுத்த ஒரு நூத்தி நாட்கள் மட்டும் சற்றே பலம் இழந்து இருப்பாரு குரு பலமும் நமக்கு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சொல்லலாம் என பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் நல்ல செய்திகள் ஆல்மோஸ்ட் கிடைச்சிருக்கும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இந்த சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை பற்றி அதிகமா பேசியிருப்பாங்க எனவே அக்டோபர் எட்டுக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் திருமண முயற்சி சார்ந்த வகையில் அக்டோபர் எட்டுக்குள்ள நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் எட்டுக்கு பிறகு குரு பகவானுடைய பலம் சற்றே குறையும் அந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சிகளை செய்யலாம் ஆனால் நல்ல செய்திகளை பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம் அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில் ஒரு சில தடுமாற்றங்கள் தடை தாமதங்கள் அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும் ஆனால் அதை நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டாம் நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய முயற்சிகளை செஞ்சிகிட்டே இருங்க பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேலே ஆல்மோஸ்ட் பாத்தோம்னாக்கா திருமண முயற்சி சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் கிடைச்சிடும் அடுத்த திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோன்னா குருபோகானுடைய அக்கர பார்வையை எட்டாம் இடத்துல பதையுது எனவே இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சற்றே கவனமா செயல்படுறது நல்லது மேலும் வாழ்க்கை துணையோட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து செயல்படுறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையால் ஒரு சில விரை செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்ல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அவர்கள் வருத்தப்படுற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் எதுவும் வெளியிடாம இருக்கிறது சிறப்பு இதை மட்டும் நீங்க ஆல்மோஸ்ட் பராமரிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு காலகட்டம் வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அடுத்தாக குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா சனி பகவானுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பதியுது எனவே கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நிறைய மன வருத்தம் குழந்தை பாகியத்தில் ஒரு சில தடை தாமதங்கள் தென்படுது அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு நவம்பர் பதினைந்து வரைக்கும் சனி பகவான் வக்ர பார்வையை தான் ஐந்தாம் இடத்துல செலுத்துறாரு அது நான் ஓரளவுக்கு நான் பாசிட்டிவாகவே பார்க்கறேன் அதனால் நவம்பர் பதினைந்துக்குள்ள குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மற்றபடி இந்த காலகட்டத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளோட குழந்தை பாகியத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும் ஏன்னா சனி பார்வை ஐந்தாம் இடத்துல பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அது வக்ர பார்வையாக இருந்தாலும் சரி இல்லை நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிற நேர் பார்வையாக இருந்தாலும் சரி சனி பகவானுடைய சப்தம பார்வை பொதுவாக ஐந்தாம் இடத்துல பதிகிறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்லை அதனால இந்த காலகட்டத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளோட ஒரு சில மன வருத்தங்களோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும் அதனால நீங்க ரொம்ப அலட்டிக்க வேண்டாம் ரொம்ப கவலைப்பட வேண்டாம் சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறதுனால நமக்கு பெரிய அளவுல குழப்பங்களை ஏற்படுத்த மாட்டாரு ஏதோ லைட்டா மன வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும் எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நிச்சயமா ஒரு பேவரான பலன்கள் கிடைக்கும் அதனால நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகள் நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோனாக்கா நவம்பர் பதினைந்து வரைக்கும் பெருசா குழப்பம் இல்ல பிள்ளைகளால கடந்த கால காலகட்டத்தில் நிறைய மன வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும் நிறைய மருத்துவ செலவு

உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு மற்றபடி பெரிய அளவில் குழப்பங்கள் எதுவும் இல்லை சின்ன சின்ன சிம்டம்ஸ் லைட்டாக எட்டி பார்த்துட்டு போகும் அதுல நம்ம சற்றே கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்பட்டாலே பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நியூட்ரலா ட்ராவல் ஆயிட்டிருக்கும் அதாக மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காம் இடம் ரொம்ப க்ளியராக இருக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் ஆட்சியாக இருக்காரு இப்போ வக்ரத்தில் இருக்கிறனால இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் இல்லை குரு அக்ரமானாலும் படிப்பு சார்ந்த வகையில் பெரிய தடை தாமதம் எதுவும் ஏற்படுற மாதிரி தெரியல என்ன பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டுக்கு மேல பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் அவங்களோட படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஒரு சில தடுமாற்றங்கள் பொருளாதார ரீதியா ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு மற்றபடி பெரிய அளவுல குழப்பங்கள் எதுவும் கல்வி சார்ந்த வகையில ஏற்படல மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களை ரொம்ப எனர்ஜியா இருப்பாங்க இப்போ நிறைய படிக்கணும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு குணத்தோட டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க எனவே அவங்க நினைக்கிற படிப்பை எடுத்து படிக்கிறதுக்கு இந்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் விஷயம் தடைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேலும் இந்த அஷ்டமஸ்தானம் சற்றே பலம் இழக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் இந்த ரெண்டு வகையில ஏதாவது ஒரு வகையில ஒரு சில குழப்பங்கள் மேலோட்டமா எட்டி பாக்குற மாதிரி இருக்கும் ஆனா பெரும்பாலும் அது பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்கல ஏன்னா குரு பகவான் ஒரு முழு சுபர் அவர் வந்து பெரிய அளவுல குறிப்பா கல்வி சார்ந்த வகையில் பெருசா தடை தாமதங்களை ஏற்படுத்த மாட்டாரு எனவே மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் ஆல்மோஸ்ட் பேவரா தான் இருக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு குறிப்பா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலும் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிளானிங் மைண்ட் செட்டோட டிராவல் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல இந்த குரு வக்ரத்துல நான் கொஞ்சம் மைனஸா பாக்குறதே இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தான் கடந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் சுப விரைய செலவுகள் அதிகமா பண்ணிருந்தீங்கன்னா இப்போ உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் பெருசா பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது இன் கேஸ் நீங்க கடந்த காலகட்டத்தில் எதுவும் சுப விரைய செலவுகள் சுப விஷயம் சம்பந்தமான ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைனாக்கா இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதீத கவனத்தோட இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல கேது

கவனம் செலுத்தணும் நேரம் கடந்து சாப்பிட்றது நேரம் கடந்து தூங்குறது இதெல்லாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்குது ஏனை டைமிங்கு கரெக்டாக சாப்பிட்டுட்டு டைமுக்கு கரெக்டாக தூங்குணும் சரி இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக பராமரிக்கணும் அதே போல் பத்தாம் இடமும் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும் அதிகமாக ஒர்க் பண்ணுறதுனாலையும் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எனவே எல்லாத்தையும் சீர் தூக்கி நியூட்ரலா மூவ் ஆன் பண்றது சிறப்பு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் குறிப்பா பார்த்தோம்னாக்கா இரண்டாம் இடத்துல குரு அக்ரம் ஆகுறார் எனவே இந்த கண் சம்பந்தமான விஷயங்கள் காது மூக்கு வாய் தொண்டை பகுதி இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது இதில் ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளோ மருத்துவ செலவுகளோ ஏற்பட்டு நீங்களாம் அடுத்தது ஒரு சிலருக்கு இந்த இடுப்பு வலி முதுகெலும்புல ஏதாச்சும் வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மேலும் இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை சனியும் பார்க்கிறாரு ப்ளஸ் வந்து குரு பகவானுடைய வக்ர பார்வையும் அஷ்டமத்தில் பதியுது அதுலேயும் பார்த்தோன்னா நவம்பர் பதினைந்துக்கு மேல இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பத்தாம் உடன் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு கால் கைகள்ல அதிகமா வலி இருக்கும் அதிகமா சோர்வான மனநிலை இருக்கும் அது மட்டும் அதிகமா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய ஒரு பகுதியா இருக்கு விரயஸ்தானத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் எனவே இந்த பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த கால் பாதத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்பு இருக்கு அதுல நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு மேல நவம்பர் பதினைந்துக்கு மேல சனி பார்வை நம்முடைய ராசி மேல விழும் ஆகவே அந்த காலகட்டத்தில் உடைய தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும் நிறைய பேருக்கு இந்த நேரத்துல அதாவது நவம்பர் பதினைந்துக்கு மேல பார்த்தீங்கன்னா தலைவலி அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு முடி முடிக்கொற்ற பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு முகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு எனவே இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு அதே போல நவம்பர் பதினைந்துக்கு மேல உடைய மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அதிகமா யோசிக்க கூடாது முதல்ல ஏன்னா சனி பார்வை சுயஸ்தானத்தில் பதியும் போது அதிகமான யோசனையை கொடுத்துருவாரு மணிக்கணக்காக யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதனால தூக்கமின்மை சரியான சாப்பிட முடியாத சூழ்நிலை இதெல்லாம் அதிகமாக வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேலே மன ஆரோக்கியத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறது சிறப்பு ஆகவே நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரது ரொம்ப ரொம்ப சிறப்பு முடிஞ்ச அந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு மேலும் தினமும் காலையில எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு உங்களுடைய நாளை தொடங்குறது நல்ல ஒரு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மனச்சோர்வு அதிகமாக இருக்கும் எதை நினைச்சாலும் ஏதோ ஒரு வகையான வெறுப்பான மனநிலை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு குறிப்பா நவம்பர் பதினைந்துக்கு மேலே எனவே எப்போதும் மனச்சோர்வு இல்லாம உங்களை எனர்ஜியா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த விஷயங்கள்ல மட்டும் சற்றே கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்தில் நமக்கு நிறைய பாசிட்டிவான ரிசல்ட்டை பெற்றுக் கொடுக்கும் ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்தளவுல இரண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யறது பொதுவாக சிறப்பு ஆனால் வக்ரம் ஆகிறது பொதுவாக குற்றம் ஆனால் குரு பகவான் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிறதுனால பெருசா பாதிப்பான பலன்களை கொடுத்துட மாட்டாரு அது நமக்கு ஒரு வகையில் அட்வான்டேஜா இருக்கு எனவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நியூட்ரலா இருக்கும் நவம்பர் பதினைந்துக்கு மேல குறிப்பா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும் செலுத்திக்கணும் மேலும் குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கணும் உடைய பேச்சு வார்த்தைகள் நிதானம் காக்கிறது நல்லது இதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலா பராமரிச்சாலே இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் பொதுவா குரு பகவான் ஏதோ கெடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி என் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு பேவரா அதை மாத்தி கொடுப்பாரு அதனால ஸ்டார்டிங்ல ஏதோ மன வருத்தமான சூழ்நிலை ஏற்படுறதுன்னா அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம் அதோட என் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு பேவரான நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும் குறிப்பா பிப்ரவரி நான்குக்கு மேலே முக்கியமான நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அதுக்கு இடைப்பட்ட பட்ட காலகட்டங்களில் ஏதோ கொஞ்சம் டவுனாக போகிற மாதிரி இருந்தாலுமே பிப்ரவரி நான்குக்கு மேலே நமக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும் ஆகவே நவம்பர் பதினைந்து வரைக்கும் அவசரப்பட்டு முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் கொஞ்சம் நியூட்ரலாக டிராவல் பண்ணுறது நல்லது நவம்பர் பதினைந்துக்கு மேலே உங்களுடைய முக்கியமான முயற்சிகளை நீங்கள் செயல்படுத்துறது சிறப்பு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேலே முக்கியமான நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இதுவரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு லட்சம் பேருக்கு இருப்பாங்க மேலும் அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சனை கொடுக்கறது அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கறது எனவே இதை தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமா வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதுல நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்றோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல நம்முடைய சுய ஜாதகத்துல கிரகங்கள் வேற வேற இடங்கள்ல மாறி மாறி அமர்ந்திருக்கும் இந்த வேரியேஷன் நிறைய இருக்கு இதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா மெயின் ரோல் எது பண்ணுனாக்கா நம்முடைய தசா புக்தி மேலும் அந்திரம் இந்த விஷயங்கள் தான் மெயின் ரோல் பிளே பண்ணும் இப்ப உங்களுக்கு வந்து தசா புக்தி ரொம்ப பேவரா இருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு தசா புக்தி நடந்துகிட்டு இருக்கு மேலும் சாதகமான அந்திரம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சார பலன்கள் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும் அதே போல தசா மீடியமா இருக்குனாக்க தடை தாமதத்தோட அந்த விஷயம் நமக்கு கை கூடி வரும் மேலும் தசா புக்தி ரொம்ப மோசமா உள்ளவர்களுக்கு தான் ரொம்ப வீக்கான தசா புக்தி நடக்குது பாதகமான தசா புக்தி

பலன்கள் உங்கள் லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்துல இந்த பலன்களில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதில் சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்போ யூடியூப் சேனலில் நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா எல்லா சேனல்லையும் போய் பார்க்குறாங்க எல்லா சேனலில் உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை இது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில் ட்ராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்ட்ராலஜர் யாரோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்கள மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க இப்போ நீங்க ஒரு ஆஸ்ட்ராலஜியில் ஃபாலோ பண்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாசம் உங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும் அவங்க சொல்ற பலன்கள்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்த அட்லீஸ்ட் நீங்கள் மூணு மாசம் ஃபாலோ பண்ணாதான் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் நம்மளை குழப்புறத்துக்குனே நிறையா விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸில் பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில் பத்து பதினைஞ்சு சேனலில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்து குழப்பிக்க வேண்டாம் மேலும் நம்மளுடைய சேனல் இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள் ரொம்ப டீடெயாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீடைலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவாக ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டும்தான் செக் பண்ணி பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் நியூமராலஜி நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் ப்ரிக்ஷன்ல அப்படி இல்லைன்னாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி பிரிடிக்ஷன் சொல்லிட்டே இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேல நம்முடைய சேனல்ல இந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசன்ட் பண்ணிட்டு வரும் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு டயம் இருக்கும் போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அண்ட்